தக்கலை அருகே ஓடும் பேருந்தில் பயணியிடம் பணத்தை திருடிய இளம்பெண் கைது. kanyakumari மாவட்டம் தக்கலை அருகே உள்ள புல்லாணிவிளை பகுதியைச் சேர்ந்தவர் புஷ்ப ஜெபா, வயது 40. இவர் நேற்று முளகுமூடு பகுதியிலிருந்து தக்கலை நோக்கி செல்லும் அரசு பேருந்து ஒன்றில் ஏறியுள்ளார். பின்னர் அவர் தக்கலை பஸ் நிலையத்தில் இறங்கி தனது கையில் இருந்த பர்ஸை பார்த்தபோது, பர்ஸ் திறந்து இருப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்தார். மேலும் அந்த பர்சில் இருந்த ரூபாய் 5500 பணத்தையும் காணவில்லை. அப்போது பஸ்ஸில் இவரது அருகில் இருந்த பெண் ஒருவர் பஸ்ஸை விட்டு கீழே இறங்கி இவரை பார்த்தவாறு வேகமாக நடந்து சென்றுள்ளார். இதனால் சந்தேகமடைந்த புஷ்பஜெபா, திருடி திருடி என சத்தம் போட்டுள்ளார். உடனே அங்கு நின்ற பயணிகள் அந்த பெண்ணை துரத்திச் சென்று பிடித்தனர். பின்னர் அவரை சோதனை செய்த போது, அவரிடம் புஷ்பஜெபாவிடமிருந்து திருடு போன 5500 ரூபாய் பணம் இருந்துள்ளது. தொடர்ந்து பொதுமக்கள் அந்த பெண்ணை பிடித்து தக்கலை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்தனர். பின்னர் போலீசார் அவரிடம் நடத்திய விசாரணையில், அந்த பெண் நெல்லை மாவட்டத்தை சேர்ந்த அஞ்சலி, வயது 27 என்பது தெரியவந்தது. இதனையடுத்து அஞ்சலி மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.